ஹலோ பார்ட்னர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பார்ட்னர்.
நான் இல்லாமல் ரெண்டு வாரம் என்ன பண்ணீங்க?
TRAIN VLOG வீடியோவை பார்க்கலையா?
ஓ, நீ பண்ணது ட்ரெயின் விளாகா? பார்க்க சகிக்கல.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க பார்ட்னர்?
நீ போட்ட முதல் ட்ரெயின் விளாக் திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ். வருஷத்துக்கு ரெண்டு தடவை நீ அதுல போகிற. எத்தனை மணிக்கு எந்தெந்த ஸ்டேஷன்லாம் வரும் உனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்க எங்க தப்பு பண்ணின?
நான் நூற்றி பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாடியே டிக்கெட் எடுத்து விட்டேன். ஆனால் எனக்கு சைடு அப்பர் தான் கிடைத்தது. அதே நேரம் சைடு லோயரில் ஆர்ஏசி இரண்டு பேர் அமர்ந்திருந்ததால் என்னை தாம்பரம் தாண்டியவுடன் மேலே ஏறி படுக்க வைத்து விட்டார்கள். என்னால் எந்த வீடியோவும் எடுக்க முடியவில்லை.
இது ஒரு மொக்க காரணமா? நீ நினைச்சிருந்தா எல்லா ஸ்டேஷனையும் உன்னால ஷூட் பண்ணிருக்க முடியும். ஆனா இந்த வேலைய விழுப்புரம், திருச்சி, திருநெல்வேலி இந்த மூணு ஸ்டேஷனை மட்டும் ஏன் செஞ்ச?
திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் சூப்பர் ஃபாஸ்டாக மாறியிருக்கிறதால் பல நேரங்களில் அதிவேகமாக செல்கிறது. இதனால் என்னால் என் ஃபோனில் இன்டர்நெட்டை கனெக்ட் செய்ய முடியவில்லை. அதன் மூலமாக லொக்கேஷனும் சரியாக தெரிவதில்லை. நான் சீக்கிரமாகவே சாப்பிட்டு தூங்கிவிட்டேன். இடையில் கண் விழிக்கும்போது அது விழுப்புரத்தில் நின்றது. அதில் சிறிய வீடியோ எடுத்துவிட்டு அதன் பிறகு திருச்சியில்தான் என்னால் படம் எடுக்க முடிந்தது. கடைசியாக நான் குறும்பூரில் இறங்க வேண்டி உள்ளதால் திருநெல்வேலிக்கு சீக்கிரமாகவே முழித்துவிட்டு திருநெல்வேலியில் படம் எடுத்தேன்.
அது போகட்டும். அடுத்த ட்ரெயின் பிளாக் குருவாயூர் எக்ஸ்பிரஸ். திருநெல்வேலியிலிருந்து மாம்பழம் வரை நீ டிக்கெட் எடுத்திருக்க, அதையாவது ஒழுங்கா பண்ணினியா?
TRAIN VLOG எடுக்கணும் தான் லோயர் சீட் புக் பண்ணினேன். ஆனால் எதிர்பார்த்த மாதிரி அமையலை.
நீ வந்த அந்த நாள் ரொம்ப முக்கியமானது. பதினேழு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று இரவுதான் திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் மழை வெள்ளத்தில் நின்று போய் ஸ்ரீவைகுண்டத்தில் நின்றது. ஆனா நீ அதே ஸ்ரீவைகுண்டம் ஸ்டேஷன்ல Tiruchendur Tirunelveli special express train அங்க அரை மணி நேரம் நின்னுச்சு. நீ ஏன் அதை வீடியோ எடுக்கல?
ஸ்ரீவைகுண்டம் ஸ்டேஷனில் நின்ன உடனே ஆனால் அஞ்சு நிமிஷம் ஆகியும் அது எடுக்கலை. அப்போ தான் ஸ்ரீவைகுண்டத்தில் மழை பெய்ய ஆரம்பிச்சுது. சரி, ஒரு இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் எடுத்துருவாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் பதினஞ்சு நிமிஷம் ஆகியும் அந்த வண்டி அங்கேருந்து நகரலை. உடனே எனக்கு ரொம்ப பதட்டமாயிடுச்சு. நான் ஒரு கணக்கு போட்டு வச்சுருந்தேன். குறும்பூர்லேருந்து ஏழரை மணிக்கு வண்டி கிளம்புனா கரெக்டாக ஒம்பது மணிக்கு திருநெல்வேலிக்கு வந்து சேர்ந்துடும். குருவாயூர் எக்ஸ்பிரஸ் சரியாக ஒம்பதரை மணிக்கு திருநெல்வேலி ஸ்டேஷனுக்கு வந்து, ஆனால் ஸ்ரீவைகுண்டத்துலேயே பதினஞ்சு நிமிஷம் நின்னதால் நான் வேறு ஒரு ஐடியா யோசிக்க ஆரம்பித்தேன். சரி, அந்த ஸ்டேஷன்லேயே இறங்கி ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு திருநெல்வேலி ஜங்ஷனுக்கு போயிடலான்னு நான் ஒரு யோசித்தேன். ஆனால் மழை ரொம்ப வேகமாக பெஞ்சதால் வண்டி கிடைக்குமோ கிடைக்காதன்ற ஒரு டவுட்டும் எனக்கு இருந்தது. உடனே கன்ஃபார்ம் டிக்கெட் ஆப் மூலமாக ட்ரெயினோட நிலவரம் என்னன்னு தெரிஞ்சிக்க ஆரம்பித்தேன். அப்போ தான் ஒரு விஷயம் புரிஞ்சுது. திருச்செந்தூர்லேருந்து திருநெல்வேலிக்கு ஒரு சில ஸ்டேஷன் மட்டும்தான் ரெண்டு ட்ராக் இருக்கும். அப்போ தான் எதிர் வண்டி அந்த இடத்த கிராஸ் பண்ணும். இந்த ட்ரெயின் நாசரேத்திலேயே எதிர் வண்டி கிராஸ் ஆகிருக்கணும். ஆனால் கிராஸ் ஆகாதால் அந்த இடத்துல ஸ்ரீவைகுண்டத்தில் போட்டுட்டாங்க. அதே நேரத்தில் கன்ஃபார்ம் டிக்கெட் மூலமாக திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் போகிற எதிர் ட்ரெயின் திருநெல்வேலியிலேருந்து கிளம்பிடுச்சுன்னு அதில் காட்டிச்சு. ஆனால் என்னோடய ட்ரெயின் ஸ்ரீவைகுண்டத்தில் நின்று இருந்தாலும் அது ஆழ்வார் திருநகரில் தான் நிற்கிற மாதிரி தான் கன்ஃபார்ம் டிக்கெட் ஆப்பில் அந்த நேரத்தில் அது காட்டிச்சு. சரி, உடனே நம்ம குருவாயூர் எக்ஸ்பிரஸை பற்றி விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி அதோடைய லொக்கேஷனை ட்ரேஸ் பண்ண ஆரம்பித்தேன். அந்த குருவாயூர் எக்ஸ்பிரஸும் நாகர்கோயிலிருந்து கிளம்புன மாதிரி அந்த ஆப்பில் காட்டிச்சு. எனக்கு சரியான பசி. காலையிலேருந்து நான் ஒன்றுமே சாப்பிடலை. ஸ்ரீவைகுண்டத்தில் சரியாக எட்டரை மணிக்கு தான் எதிர் ட்ரெயின் வந்த உடனே எங்கள் ட்ரெயின் கிளம்பி போச்சு. சரி, இந்த வண்டி ஒம்பதரை மணிக்கு தான் போய் சேரும், அரை மணி நேரம் இங்கேயே லேட் ஆகிடுச்சி அப்படின்னு நினச்சேன். ஆனால் வண்டி கொஞ்சம் நல்லா வேகம் எடுத்ததால் ஒம்பதே காலுக்கு எங்களை திருநெல்வேலிக்கு கொண்டு போய் இந்த வண்டி சேர்ந்துச்சு. உடனே திருநெல்வேலி ஸ்டேஷனில் இறங்கின உடனே ஒரு பூரியை வாங்கி சாப்பிட்டுட்டு என்னோடய பசியை நான் ஆற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. நான் பல தடவை குருவாயூர் எக்ஸ்பிரஸ் ரெண்டாவது மற்றும் மூன்றாவது பிளாட்ஃபாரத்தில் தான் நிற்கும், ஆனால் அன்னைக்கு முதல் பிளாட்ஃபாரத்துக்கு வரும்னு அறிவித்தாங்க. நான் உடனே முதல் பிளாட்ஃபாரத்துக்கு போனேன். என்னை சுற்றி பயங்கர மழை. என்னால் எந்த வீடியோ ஷூட் பண்ண முடியல. ரெண்டாவது என்கிட்ட ரெண்டு பேக் இருந்தது. யார்கிட்டையும் அதை கொடுத்துட்டு சுற்றி இருக்கிற இடத்த என்னால் ஷூட் பண்ண முடியல. குருவாயூர் எக்ஸ்பிரஸ் திருநெல்வேலி ஸ்டேஷனில் முதல் பிளாட்ஃபாரத்தில் நின்றது. கடந்த ரெண்டு மணி நேரமாக அந்த இடத்துல மழை பெஞ்சதால் எங்களால் எதுவும் செய்ய முடியல. ட்ரெயினில் ஏறி உட்காரும்போது கூட சீட்டெல்லாம் நனைஞ்சு தான் இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உட்காந்தோம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் வண்டி எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் கோவில்பட்டி வரையும் பயங்கரமான மழை. அதுக்கப்புறம் எல்லா வீடியோவும் நான் ஓரளவுக்கு எடுத்திருப்பேன்.
நீ ஒரு நல்ல TRAIN VLOG எடுத்திருப்பேன்னு நான் எதிர்பார்த்தேன். இரண்டு எக்ஸ்பிரஸையும் கோட்டை விட்டு விட்டாய். கொஞ்ச நாளைக்கு உன்னை நான் பார்க்காம இருப்பதே உனக்கு நல்லது. உன்னை இந்த சேனலிலிருந்து ஆறு மாசம் வேலையை விட்டு தூக்குறேன். இனி என் கண்ணிலே பட்டு விடாத.